Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ், புது வரவு கலெக்ஷன்ஸ். அது தீபாவளி கலெக்ஷனாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹேங்கர் சாரீ கலெக்ஷனில் சூப்பரான சாரீ. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரியே பாருங்கள், அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு. இதில் ப்ளவுஸு முந்தான செம சூப்பர் சொல்லலாம். ஸோ டோலா டோலாலேயே வைர ஊசிங்க. ஸோ டிஃப்ரெண்ட் சாரீ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். நம்ம வே- பேர் வேணால் டோலான்னு வச்சுக்கலாம், ஆனால் இது ஃபேப்ரிக் எல்லாம் வேறீங்க. சூப்பராக இருக்குது உண்மையிலுமே. இதெல்லாம் வந்து மஸ்கட் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பாடிக்குள்ளார உங்களுக்கு இந்த வேவ்ல வீவ் தான், பிரிண்ட் கிடையாது. எல்லாமே வீவிங்கில் வர ஒரு கலெக்ஷன் தாங்க. இந்த ரேஞ்சுக்கு சூப்பரான சாரீ, புது வரவு saree, hanger saree, daily wear சாரியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எழுநூற்றி சம்திங் வருது, அந்த சாரீ அறநூற்றி சம்திங் வருது. So varieties of colours and combinations இந்த வீடியோக்குள்ள நான் காமிச்சிருக்கிறேன். பார்க்குறது அனைத்துமே சூப்பருங்க. உண்மையிலுமே பார்த்து இந்த சாரியும் எடுப்பேன், அந்த சாரியும் எடுக்கணும், அந்த சாரியும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோக்குள்ள நான் காமிச்சிருக்கிறேனுங்க. ஏன்னா ரெண்டு ரெண்டாக நான் காமிச்சிருக்கிறேன், சூஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேனுங்க. ஃபேப்ரிக் வைஸில் நீங்களே பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வீடியோக்குள்ளார நல்லா ரோஜா பூ போட்டு கீழே பார்டர் போட்டு இதனுடைய ஃபேப்ரிக் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. உள்ள எம்போஸ் வந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குதுங்க. நைன் எயிட்டி ருபீஸ் வருதுங்க. தாராளமாக பிக் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு கேட்லாக் சாரீ அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சித்தார்த்த இப்படி மாதிரி வருது இல்லைங்க, அந்த சாரீ கூட வர ஒரு கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஹேங்கர் சாரீஸாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. போனதே அள்ளிட்டு வந்துருங்க. புது வரவுங்கும் போது நம்ம முதலையே போயிட்டோம்னா புதுசாக என்ன நம்மளாம் வந்திருக்குதோ அதெல்லாம் அப்டேட் நம்ம எடுத்துடலாங்க. கடைசி நிமிஷத்தில் போகும்போது நம்மளுக்கு ஸ்டாக்லெஸ் ஆகி போயிடும். ஸோ அதனால தான் நான் இப்போ இருந்தே வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்களுடைய ஆர்டர் ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கலர்ஸ் வேணுமா? கலர்ஸ் நிறையா இருக்குதுங்க. ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸின் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெரைட்டிஸாக பார்க்க கண்குளிர நிறைய வந்து இறங்கியாச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, ரெடிமேட்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே புதுசு புதுசாக அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாராச்சும் ஷேர் பண்ணுற அப்படின்றவங்க கூட ஷேர் பண்ணி விடுங்க. ரேட் ப்ரைஸில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃப்லைன் ஆஃப்லைனும் இருக்குது, ஆன்லைன்லையும் இருக்குது. ஸோ வெரைட்டியில் ரெண்டு ரெண்டு சாரியாக மூணு மூணு சாரியாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ இந்த சாரியில் பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிளாக தெரியுதுங்களா? ஆனால் ஒன் ஃப்ளீட் விட்டு கட்டும்போது இதெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டில் வர சாரீங்க, ரீல் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரியகாந்தி மாதிரியே ஒரு லோகோ வந்திருக்குது பாருங்க. அதுதான் ஒன் ஃப்ளீட் விடும்போது அந்த சாரீ பயங்கரம் லுக்காக இருக்குது. ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு பேட்டர்ன் பாருங்க, மாறி மாறி வருது. ஸோ ஃபேப்ரிக் ரெட்டப்பட்டா பார்டரில் வருது, சிங்கிள் பார்டரில் வருது. ஃபேப்ரிக் வைஸ்லேயே உங்களுக்கு நான் அப்படியே காமிக்கிறப்போ உங்களுக்கு வீடியோக்குள்ளே தெரியும். இதெல்லாம் வந்து சூப்பரான சாரீ, நல்லா குளு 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 குளுன்னு ஒரு டோலா சாரீங்க. ஸோ நீ ரேக் வைஸில் இந்த பக்கம் ரேக்கு, இந்த பக்கம் ரேக்கு பூராமே இதே சாரீ தாங்க. ஸோ நம்ம அப்படியே பார்த்தோம் இல்லைங்க, அந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இதில் பார்டர் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்கன்னு. பாடி ஃபுல்லாக வீவிங்கில் தான். ஸோ செவன் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு இதில் கலர்ஸ் வேணுமா இருக்குதுங்க. ஸோ இதில் முந்தான ப்ளவுஸு எல்லாமே நல்லா இருக்குது, ஹேங்கரில் இருக்குது. ஸோ சிங்கிளாக நம்ம வந்து வீடியோ பிடிச்சிட்டு அப்படியே சிங்கிள் ஹேண்ட்லேயே ஃபேப்ரிக்கும் காட்டுறதுனால நீங்கள் அப்படியே ரேண்டமாக பார்த்துருங்க. கெஸ் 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 அப்படிங்கிற மாதிரி நிறையா உங்களுக்கு வந்து திடீர்னு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. எப்படின்னு பார்த்தோன்னா பாருங்க, நான் சொல்லுவேன் பாருங்க. இந்த சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு மல்மல் அப்படின்னு சொல்லலாங்க. மல்மல் கலம்கரி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா தான். டோலா கூட மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்க, ப- முந்தான பார்டரு சாரீ யார் விடுவாங்க முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கு. சஸ்பென்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஹேங்கரில் பார்க்கலாங்க. ஸோ பேஸ்கெட் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுக்கு ஹேங்கர்லேயே அப்படிதான். இப்போ தொட்டி சாரி போய் பேஸ்கெட் சாரியாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் மாறிடுச்சுங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து குவியல் குவியலாக இறங்கியாச்சு நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லிங்க. ஸோ விசிட் பண்ணி பாருங்க. இந்த பிரம்மாண்டத்துக்கு வேண்டியே நீங்கள் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வெரைட்டி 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 நம்ம சொல்லலாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த ஹேங்கர் கேஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்ன ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. உங்களுக்கு எஸ்பிபி சில்க்ஸ் இருந்து என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி போஸ்ட் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். ரீல்ஸ் மட்டும் நீங்கள் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபேப்ரிக் வைஸில் நிறையா இருக்குது.